வணக்கம் மாணவர்களே, நாம் இன்றைய தினம் இங்கே நமக்குரிய தேசிய பரீட்சை வினா ஒன்று தொடர்பாக அவதானிக்க இருக்கின்றோம். அந்த வகையில் உங்களுக்கு தரப்பட்டுள்ள வினாவானது, ஒரு வினாடி வினா போட்டியில் ஐந்து வினாக்கள் கேட்கப்பட்டன. முதலாம் வினாவிற்கு ஒரு புள்ளியும், இரண்டாம் வினாவிற்கு இரண்டு புள்ளியும், மூன்றாம் வினாவிற்கு மூன்று புள்ளியும், நான்காம் வினாவிற்கு நான்கு புள்ளிகளும், ஐந்தாம் வினாவிற்கு ஐந்து புள்ளிகளும் வழங்கப்பட்டன. இவ்வாறு பதிமூன்று புள்ளிகளை பெற்ற ஒரு மாணவன் எத்தனையாம் வினாவிற்கு விடை தர முடியாமல் இருந்தது. எனவே இதை அடிப்படையாக கொண்டு நமக்கு மூன்று விடைகள் தரப்பட்டுள்ளன. முதலாம், இரண்டாம், மூன்றாம் என்றவாறாக தரப்பட்டுள்ளது. இது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்குரிய தேசிய பரீட்சை வினாவாக அமைந்திருக்கிறது. சரி பிள்ளைகளை, இப்பொழுது இந்த வினாவை நாம் நோக்குகின்ற பொழுது அவர் மொத்தமாக பதினைந்து புள்ளிகளை பெற்றிருக்க வேண்டிய ஒரு பரீட்சை ஒன்றில் அவர் பெற்றுக்கொண்ட புள்ளிகள் பதிமூன்றாக அமைகின்றது. ஆகவே இதன் அடிப்படையில் நாம் இந்த வினாவை நோக்க வேண்டும். ஆகவே நீங்கள் இங்கே தரப்பட்டுள்ள ஒவ்வொரு வினாவிற்குமான புள்ளிகளை தனித்தனியாக நோக்கிக் கொள்ளுங்கள். இதன்படி இங்கே நோக்குகின்ற பொழுது முதலாவது தொடக்கம் ஐந்தாவது வினா வரை இங்கே புள்ளிகள் தரப்பட்டுள்ளன. ஆகவே ஒவ்வொரு வினாவிற்கும் அதே எண்ணுக்குரிய புள்ளிகள் வழங்கப்படுகின்றன. இவ்வாறு அதே எண்ணுக்குரிய புள்ளிகள் வழங்கப்படுகின்ற பொழுது அவர் முழுமையாக ஐந்து வினாக்களுக்கும் பதினைந்து புள்ளிகளை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் அவர் பதிமூன்று புள்ளிகளை மட்டுமே பெற்றிருக்கின்றார். ஆகவே அவர் ஐந்து வினாக்களுக்கும் சரியாக விடையளிக்கின்ற பொழுது பெற்றுக்கொள்ளக்கூடிய புள்ளி, அதாவது மொத்த புள்ளி, பரீட்சைக்குரிய மொத்த புள்ளியான பதினைந்து புள்ளிகளில் இருந்து தற்பொழுது அவர் பரீட்சையில் பெற்றுக்கொண்ட புள்ளிகளை நாம் கழிக்க வேண்டும். அவ்வாறு கழிக்கின்ற பொழுது நமக்கு இரண்டு என்பது விடையாக பெறப்படும். ஆகவே மேலே நாம் எழுதி வைத்ததற்கு அமைவாக இங்கு இரண்டு புள்ளிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வினா எது என நீங்கள் வினாவ வேண்டும். அப்பொழுது வினாவுகின்ற பொழுது உங்களுக்கு விடையாக இரண்டாவது வினா என்பது அமையும். ஆகவே நாம் இங்கு விடையை இரண்டாவது வினா என்பதை விடையாக தெரிவு செய்து கொள்கின்றோம். எனவே பிள்ளைகளை, அவர் மொத்தமாக பெற்றிருக்க வேண்டிய பதினைந்து புள்ளிகள், அதாவது பரீட்சையின் முழுமையாக பெற வேண்டியது பதினைந்து புள்ளிகள், அதற்கு அவர் பதிமூன்று புள்ளிகளை மட்டுமே பெற்றிருக்கின்றார். எனவே முழுமையான புள்ளியை அடைவதற்கு அவருக்கு இன்னும் இரண்டு புள்ளிகள் தேவைப்படுகின்றன. அந்த இரண்டு புள்ளிகளை அவர் இரண்டாவது வினாவிலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். இவ்வாறாக நீங்கள் இந்த வினாவிற்குரிய விடையை இனங்காண முடியும். ஆகவே இங்கு நாம் இரண்டாவது விடையை நாம் சரியான விடையாக தெரிவு செய்து கொள்ள முடியும்.